Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு மார்கழி மாத ராசி பலன்கள். இந்த மார்கழி மாதத்தின் கிரக நிலைகளில் முதலை பார்க்கலாம். அதன்படி ரிஷப மனையில் குரு பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கு. அதே சமயத்தில் மனோ காரகனான சந்திர பகவான் இந்த மார்கழி மாதம் தொடக்கத்தில் மிதுனமனையில் வீற்றிருக்க, செவ்வாய் பகவான் வக்ரம் பெற்று கடகமனையில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த மார்கழி மாதத்தில் கேது பகவான் கன்னிமனையில் வீற்றிருக்க, ராகு பகவான் மீனமனையில் வீற்றிருக்கக்கூடிய இந்த மாதத்தில் புதன் பகவான், புத்திசாலித்தனமிக்க புதன் பகவான் இந்த மாதம் விருச்சிக மனையில அமர்ந்திருக்க, சூரிய பகவான் இந்த மார்கழி மாதம் முழுவதும் தனுசு மனையில் அமர்ந்திருக்கார். சுக்கிர பகவான் மகர மனையில் வீட்டிருக்க, சனி பகவான் கும்பமனையில் ஆட்சி பலம் பெற்று மூல திரிகோணம் பலம் பெற்று அமர்ந்திருக்கு இந்த மாதத்தில். ஸோ இந்த மார்கழி மாதத்தில் இரண்டு கிரகங்களினுடைய பெயர்ச்சி இருக்கிறது. அதன்படி பார்க்கும் பொழுது சுக்கிர பகவான் மார்கழி மாதம் 13ஆம் தேதி, அதாவது 28/12/2024 அன்று மகர மனையிலிருந்து கும்பமனைக்கு பெயர்ச்சியாகிறார். அதே போல புதன் பகவான் இந்த மார்கழி மாதம் 20ஆம் தேதி, அதாவது 4/1/2025 அன்று விருச்சிகத்திலிருந்து தனுசு மனைக்கு பெயர்ச்சியாகிறது. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த மார்கழி மாதத்தில் எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும், என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சிம்ம ராசி அன்பர்களே, இந்த மார்கழி மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் உங்களுடைய மனசு, எண்ணம், செயல், சிந்தனைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது உங்கள் ராசி அதிபதியை பார்க்கணும். உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் 5ஆம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்கார். அதாவது 5ஆம் இடம் என்பது இறைவனுடைய ஒரு அனுகூலம் மிக்க ஒரு இடம். பூர்வ புண்ணிய ஸ்தானம், பஞ்சம ஸ்தானத்தில் உங்கள் ராசி அதிபதி இருப்பது அனைத்து விதத்திலும் ஒரு நல்ல உள்ளுணர்வு சக்தியையும் நல்ல ஒரு ஞானத்தையும் ஒரு நல்ல ஒழுக்கத்தன்மையும் யாருக்கும் எந்த கெடுதல் செய்யக்கூடாது என்கின்ற தன்மை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல இடத்துல இருக்கு. அப்போ உங்க மனசு நன்றாக இருக்கும், பெருந்தன்மை இருக்கும். அதாவது எப்பவுமே பார்த்தீங்கன்னா மற்றவர்களுக்கு சேவை செய்யணும் என்கின்ற ஒரு நல்ல எண்ணம் கொண்ட தன்மையாக இந்த மாதம் இருக்கும்.
அதாவது மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டிய அந்த குணங்கள் என்பது அதிகமாக இருக்கும். இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்கள் லக்னத்தை பார்த்து பிடிவாதமாக இருக்கீங்க. தான் நினைத்தது செயல்படுத்தணுங்கிறதுல குறியாக இருந்த விஷயங்கள் இப்போ அது மாறும். அப்போது சனி லக்னத்தை பார்த்து உங்களை ஏதாவது ஒரு ரூபத்தில் கெடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ இந்த மார்கழி 13ஆம் தேதிக்கு அப்புறம் சனியோட சுக்கிரன் இணைந்து சுக்கிரனும் உங்கள் ராசியை பார்க்கிறார். அப்போது ஒரு சுப கிரகம் உங்கள் ராசியை பார்க்கும்போது ஒரு ஒளித்தன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பல்லவா? உங்கள் ராசிநாதன் 5ல இருந்து அந்த சுக்கிரன் உங்கள் ராசியை பார்க்கக்கூடிய நிகழ்வுள்ள இந்த மார்கழி மாதத்தில் உங்களுடைய எண்ணம், செயல், சிந்தனைகள் சிறப்பு பெறும். கடவுளினுடைய அனுகிரகம் உண்டு, பெரிய மனிதர்களினுடைய ஆதரவு உண்டு. சிம்மம் போல சிகரத்தை தொடக்கூடிய சில விஷயங்கள் எதெல்லாம் நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த நினைக்கக்கூடிய செயல்கள் திருப்திகரமாக செயல்படக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு. தனம் சார்ந்த விஷயம், குடும்பம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும்னு பார்க்கும் பொழுது தனக்காரகன் என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் தனஸ்தானத்தை பார்க்கிறார். ஒரு நல்ல அமைப்பு. குரு பார்த்தால் கோடி நன்மை. ஸோ எந்த இடத்தை குரு பார்க்கிறாரோ அந்த இடத்தை விரிவுபடுத்தப்படும், வளர்க்கப்படும் என்கின்ற அமைப்புக்கு ஏற்ப ரெண்டாம் இடத்தை பார்த்து வளர்க்கிறார். ரெண்டாம் இடம் என்ன? குடும்பம். குடும்பத்தை வளர்க்கப் போகிறார், தனத்தை வளர்க்கப் போகிறார். உங்க வாக்குஸ்தானம் நன்றாக இருக்க போகிறது. மற்றவர்களுக்கு புரியும்படியாக மற்றவர்களுக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு விதத்தில் உங்க வாக்கு நன்றாக இருக்க போகிறது. வாக்குஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானையும் அந்த குரு பார்க்கிறார். அப்ப அந்த குரு என்கின்ற ஒரு கிரகம் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய அந்த குரு பகவான் குடும்பஸ்தானத்தையும் குடும்பஸ்தான அதிபதியும் பார்க்கிறதுனால குடும்பம் நன்றாக இருக்க போகிறது. குடும்பத்தில் வளர்ச்சி இருக்க போகிறது. குடும்பத்தில் இருந்து வந்த சில பிரச்சனைகள் தெளிவுபடுத்தப்படும், அது நீக்கப்படும், தனம் பெருகப் போகிறது. அதாவது வேலையாக இருந்தாலும் தொழிலாக இருந்தாலும் இந்த மாதம் தனத்தில் பெரிய குறை ஒன்றும் ஏற்படுத்த போவதில்லை. அங்கே கேது பகவான் உட்கார்ந்திருக்காரே, ஏதாவது தொல்லைகள் செய்து விடுமோ? ஞானத்தை தருவார், நல்ல வழிகாட்டியை தருவார். அப்போ கேதுங்கிறது ஞானக்காரகன் அல்லவா, நிறைய அனுபவ பாடத்தை உங்களுக்கு நிச்சயமாக கொடுத்திருப்பார். அப்போ உள்ளுணர்வு சக்திங்கிறது அதிகமாக இருக்கு. அப்போ உங்க உள்மனசு என்ன சொல்கிறதோ அதை செய்யுங்க, உங்களுக்கு பாசிட்டிவாக கிடைக்கும் என்பது தான் அமைப்பு. சரி, சுகஸ்தானத்தை வளர்த்து கொள்ளக்கூடிய அந்த பாக்கியம் நமக்கு இருக்கிறதா? அப்போ நான்காம் இடம் என்பது சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய வீடு, வண்டி, வாகனத்தை குறிக்கக்கூடிய இடம். அந்த இடத்தை குரு பகவான் பார்த்து புனிதப்படுத்துகிறார். நான்காம் இடம் நன்றாக இருக்கிறது. சனியினுடைய பார்வையும் இருக்கிறது. சனி பார்த்தால் கெடுப்பார். அப்ப தாய்க்கு சில உடல்நல தொந்தரவுகள் கொடுத்து கொண்டிருந்து, சில ஆஸ்பத்திரி செலவுகள் கொடுத்து கொண்டிருந்தது அல்லவா, அதெல்லாமே சரியாக கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும். ஏன்னா சனியோடு சுக்கிரன் சேர்ந்து சனி சுபத்துவமாகப்படுகிறது. அப்ப ஒரு நல்ல விஷயங்கள் தான் நடக்க போகிறது. வீடு கட்ட வேண்டிய தன்மைகள் ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும். இதுவரைக்கும் அந்த எண்ண ஓட்டங்கள் கொடுக்கலன்னா கூட இப்போ ஒரு வீடு கட்டிடலாமே, வாங்கிடலாமே அப்படிங்கிற எண்ண ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். அதுக்கு இந்த மாதம் உங்களுக்கு உறுதுணையாக அமையும். சரி, குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது 5ஆம் இடத்தை பார்க்கணும். உங்க ராசி அதிபதி 5ல தான் இருக்கார். உங்க எண்ணம், செயல், சிந்தனைகள் அத்தனையும் குழந்தைகள் மேலதான் இருக்கும். குழந்தைகளை வளர்ப்பது, குழந்தைகளினுடைய ஆசைகளை நிறைவேற்றப்படுவது, குழந்தைகளுக்கான கடமைகளை செய்வது, இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பு பெறும். அதில் குறைகள் இல்லை. குழந்தைகளால மனமகிழ்ச்சி, சந்தோஷம் உண்டு. குழந்தைகள் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய பாக்கியம் இருக்கிறது. குழந்தைகள் அரசு சார்ந்த விஷயத்தில் என்ட்ரி ஆவதற்கான சந்தர்ப்பங்கள் அல்லது அரசு எக்ஸாமுக்கு போகணும் என்கின்ற உறுதிப்பாட்டை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. அரசு காரியங்களில் வெற்றி, அதாவது அரசு காரியங்களில் சில தடைகளை கொடுத்து கொண்ட விஷயங்கள் இப்போ அந்த தடை நிவர்த்தி செய்து அந்த அரசு சம்பந்தப்பட்ட அதிகாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். கடன் இருக்கா? இருக்கிறது. கடன் வளர்க்குமா? கடன் சுப கடனாக கன்வெர்ட் ஆகும். எப்படி ஆகும்? ஒரு வீடு வாங்கினா கடன் ஆகும். அந்த கடன் நல்லதுக்கு தான். நான் வீட்டுக்காக கடன் வாங்கியிருக்கிறேன், ஒரு வாகனத்துக்காக கடன் வாங்கியிருக்கிறேன், ஒரு நிலத்தை வாங்கியிருக்கேன், ஒரு இடத்தை வாங்கியிருக்கேன், அல்லது அதாவது தொழிலுக்காக சில கடனை வாங்கியிருக்கிறேன். ஸோ இந்த மாதிரி சுப கடன்களை கொடுக்கக்கூடிய அம்சத்தில் இந்த மாதம் இருக்கிறது. ஆறுக்குரியவன் தனக்கு 2ல் இருக்கார். கடனால் கடன் மூலியமாக வளர்ச்சி பெறக்கூடிய அம்சம் என்பது இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பை பெறுகிறது. 8ஆம் இடத்தில் ராகு உட்கார்ந்திருக்கார். சில தொல்லைகள் இருக்கு, சில உடல்நல தொல்லைகள் நிச்சயமாக உண்டு. என்ன என்றே தெரியாது, ஏதோ ஒன்று பண்ற மாதிரி இருக்கு, ஹெல்த்தில் ஏதோ பிரச்சனை இருக்கிற மாதிரியான என்ன ஓட்டங்களை கொடுக்கும். ஆனால் பெரிய ப்ராப்ளம் இருக்கான்னா இல்லை. நீங்க ஆஸ்பத்திரி போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா பெருசா இருக்காது. ஆனால் ஒரு பயம் என்கின்ற உள்ளுணர்வு தன்மை உங்களுக்கு காமிச்சிட்டே இருக்கும். நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் என்பது இல்லை. அதே சமயத்தில் அந்நியர்கள் மூலமாக கவனத்தோடு இருக்க வேண்டும். அந்நியர் என்ன? தேவையில்லாத ஒரு விஷயத்தில், அதாவது கூட்டு தொழில் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். கணக்கு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கரெக்டாக வச்சுக்கிறது இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பு பெறும். 9க்குரியவன் பாக்கியத்தை தரக்கூடியவன் 12ல போய் மறைஞ்சிட்டாரே, சனியினுடைய பார்வை பாக்கியஸ்தானத்தின் மீது பெறுகிறது. அப்போ 9ஆம் இடம் என்பது தந்தையை குறிக்கும். அப்ப தந்தையினுடைய ஹெல்த் விஷயத்தில் கவனம். தந்தைக்கு செலவு இருக்கிறது, தந்தைக்காக செலவு செய்ய போகிறீர்கள். இந்த மாதிரி தான் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். பெரிய பாதிப்பு ஏற்படுத்துமானா இல்லை. ஒரு 10ல் இருக்கு, ஒரு மாற்றத்தை கொடுக்கும். என்ன மாற்றத்தை கொடுக்கும்? வேலையில் மாற்றத்தை கொடுக்கும், நிச்சயமாக கொடுக்கும். ஒரு அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும், ஒரு பதவி உயர்வு கிடைக்கும். அதன் மூலமாக சில மன அழுத்தங்களை கொடுக்கும். ஆனால் பாதிக்கப்படுமா அப்படின்னா நிச்சயமாக இல்லை.
ஆனால் இந்த சிம்மராசி என்பவர்கள் வேலைக்கு மட்டும் அவசரப்பட்டு ஆக்ரோசப்பட்டு விட்டுவிடக்கூடாது என்பதை ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ வேலையில் சில கோபங்கள் வருது, சில பிடிக்கல, ஒரு மாதிரி இருக்கிறதுன்னா கூட கொஞ்சம் வளைவு நெளிவு சுழிவாக நடந்து கொள்வது நல்லது. ஏன்னா சிம்மராசி என்பவர்களுக்கு இனி வரக்கூடிய ஒரு 2-3 மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு அஷ்டம சனி ஆரம்பிக்கின்ற காரணத்தால் அதுக்கு ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடியே ஒரு மாதிரியான தொல்லைகளை கொடுக்கும். வேலை பிடிக்கல, எனக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி கரெக்டாக இருக்கிறது இல்லை, என்னை கரெக்டான ஒரு இது இல்லை, கொஞ்சம் அழுத்தமாக இருக்குது, ப்ரெஷராக இருக்குது, வேலை வேண்டாம், கோபப்பட்டு ஆக்ரோசப்பட்டு மட்டும் விட்டுவிடக்கூடாது. அப்படியும் மாறணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா, எனக்கு குரு 10ல் தான் இருக்கார், ஒரு மாற்றத்தை கொடுக்கணும்னா இன்னொரு வேலையை அமைத்து கொண்டு மாறுவது தான் சிறப்பு என்பதை ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் இந்த சிம்மராசி என்பர்கள். ஏன்னா உங்களுக்கு மனதை பாதிக்கக்கூடிய சில விஷயங்கள் நடக்கும். ஸோ அதற்காகத்தான் நான் சொல்கிறேன், மனதை பக்குவப்படுத்தி கொள்ளுங்கள். வளைவு நெளிவு சுழிவாக இடத்துக்கு தகுந்த மாதிரி செயல்படுத்தி கொள்ளுங்கள் என்பதை ஆழமாக இந்த இடத்துல நான் வலியுறுத்துகிறேன். சரி, லாபம் கொடுக்குமா இல்லை கெடுக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சந்திரன் தான் அங்கே உட்கார்ந்திருக்கார், விரையாதிபதி. பணம் வரும், அதுக்கு தகுந்த மாதிரி விரயத்தையும் கொடுக்கும். சுப விரயங்களாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது நல்லது. பணத்தை தேவையில்லாமல் இந்த ஒரு தொழிலை ஆரம்பிக்கிற, அப்படி பண்ற இப்படி பண்ற அப்படின்னு போகாமல் அந்த கொடுப்பினை நம்மளுடைய ஜாதகத்தில் ஒரு தொழில், இந்த சிம்ம ராசி என்பவர்கள் நல்ல மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அஷ்டம சனி உங்களுக்கு வர இருக்கிறது. அஷ்டம சனி வந்தால் என்ன பண்ணும்? மனதை பாதிக்கும், மன பிரளயம் ஏற்படுத்தும், மனதில் கன்ஃபியூஷனை கொடுத்தும், ஆசை வார்த்தைகளை கொடுத்து உங்களுக்கு மயக்கக்கூடிய சில விஷயங்கள் நடந்துவிடும். அப்போ பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும். தொழிலை தொடங்குவது என்றாலும் அந்த கொடுப்பினை நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கிறதாங்கிறது செக் பண்ணிக்கணும். என்ன தசாபுத்தி நடக்குது அப்படின்னு பார்க்குங்க. இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு நல்ல சொல்ற பாருங்க, யாருக்கெல்லாம் சனி திசை சனி புத்தி ஓடிக்கொண்டிருக்கிறதோ அவர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்க எந்த தசாயாக இருந்தாலும் எந்த புத்தியாக இருந்தாலும் அந்த தசாநாதனோட சனி பகவான் ராகு இணைவு பெற்றிருக்காருன்னு பாருங்க. ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு குரு திசை நடக்குதுன்னா அந்த குருவோட சனி இணைவு பெற்று ராகு இணைவு பெற்று தசை நடத்துகிறாரா அப்படிங்கிறது பாருங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். ஏன் சொல்றேன்னா, அஷ்டம சனி உங்கள் மனதை மறைத்து விடும் என்கின்ற எண்ணத்துக்கேற்ப இக்கு வைத்து எந்த ஒரு புதிய விஷயங்கள் நீங்கள் செய்தாலும் ஒரு புள்ளி வச்சு கோலம் போட்டு இது நல்லதா கெட்டதா, இதாயிருமா அதாயிருமா அப்படிங்கிறத அலசி ஆராய்ந்து தான் செய்யணுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சரி, ஒரு நல்ல, அதாவது தெய்வ சக்தியுடைய துணையோட உங்களுக்கு 5ஆம் இடத்தில் சூரியன் இருக்கிறதுனால குல தெய்வத்தினுடைய ஆசீர்வாதத்தோட தெய்வ சக்தியினுடைய அனுகிரகத்தால இந்த மாதம் ஒரு நல்ல குட் நியூஸ்ங்கிறது நிச்சயமாக உண்டு. ஒன்று குழந்தை மூலமாக இருக்கலாம், அல்லது வேலை விஷயமாக இருக்கலாம், அல்லது குடும்ப விஷயமாக இருக்கலாம், இல்லை கடன் விஷயமா இருக்கலாம். ஏதாவது ஒரு விஷயத்தில் ஒரு குட் நியூஸ்ங்கிறது நிச்சயமாக உண்டு. இந்த மாதம், அதாவது மார்கழி மாதம் 15ஆம் தேதி 30/12/2024 திங்கட்கிழமை அமாவாசை அன்று ஆஞ்சநேய பகவானுடைய ஜெயந்தி இருக்கிறது. அந்த ஜெயந்தியை நீங்கள் ஆஞ்சநேயரை வழிபடும் போது அன்றைய நாளில் கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு, கோர்ட்டு அல்லது வேலையிலிருந்து வந்த சில பிரச்சனைகள் எத்தனையும் விலகுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த மார்கழி மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான பலன் நிச்சயமாக இல்லை. தசா புத்திக்கு ஏற்ப உங்களுடைய பலன்கள் மாறுபடும். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. உங்கள் ராசியில் அல்லது உங்கள் லக்னநாதன் எப்படி இருக்கிறார் அப்படின்னு பாருங்க. உங்கள் லக்னநாதன் ஆட்சி பலம், திக்பலம், மூல திரிகோண பலம், உச்ச பலம் பெற்று வலிமையாக இருக்காரா? அந்த லக்னாதிபதியுடன் சுபர் என்று சொல்லக்கூடிய குரு சுக்கிரன் இணைவு பெற்று வளர்பிறை சந்திரனுடைய பார்வை பெற்று இருக்கிறதா? அப்போ லக்னம் லக்னாதிபதி நன்றாக இருந்து விட்டாலே அந்த ஜாதகருக்கு பெரிய கெடுபலன்களை ஏற்படுத்தப் போவதில்லை. எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றலை நிச்சயமாக தரும். அதில் மாற்று கருத்து கிடையாது. அதே போல உங்களுடைய தசாநாதன் புத்திநாதன் எப்படி இருக்கான்னு பார்க்கணும். அதை பொறுத்து பலன் மாறும். இதில் மாற்று கருத்துங்கிறது இல்லை. ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகம் பார்க்கணும், அல்லது உங்களுடைய ஆரோஸ்கோப் ப்ரெடிக்ஷன் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பட்டன் மற்றும் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.